ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இப்படி நடக்கும் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா பார்த்தீங்கன்னா வெயில் வந்து நல்லா சுள்ளுன்னு வெயில், அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. சரி வெயில் இப்படி அடிக்கே, சரி எல்லாம் எடுத்து காய போட்டுடலாம், துணிங்கெல்லாம் துவைச்சி காய போட்டுடலாம் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவசர அவசரமாக எடுத்து செஞ்சிட்ருக்கிறேன். அவ்வளோ வெயிலாக இருந்தது. டக்குன்னு மழை வர மாதிரி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அவ்வளோ துணி துவைச்சி போட்டேன். பொருளெல்லாம் வேறு மளிகை பொருளெல்லாம் எடுத்து காய போட்டேன். அது வேறு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. இப்படி நடக்குன்னு நினைக்கவே இல்லை. இப்படி யாராவது நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். நான் வந்து வெயில் அடிக்கும் போது அந்த ஞாபகமே எனக்கு வராது. எனக்கு ஞாபகம் வரும்போது வெயில் அடிக்காது. இதான் சோதனை. இப்போ பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ்ஸு துவைச்சி காய போட்டிருக்கிறேன்ட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா தோசை மாவு அரைக்கிறதுக்காக காய வச்சேன். உளுந்து, கோதுமை, கம்பு, அப்புறம் இட்லி அரிசி, இதெல்லாம் வந்து தோசை மாவுக்கு. இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி நமுத்து போன மாதிரி இருந்துச்சுன்ட்டு அதையும் காய வச்சேன். அப்புறமா துணி பாருங்க, இங்கே அது வரைக்கும் இருக்குது. அது போக இங்கே வருங்க பந்தல் மேலே, அது போக வெளியில் கேட்டு மேலே இன்னும் ஒரு பக்கெட் வேற ஊறிட்டுருக்கு. இதெல்லாம் காய வச்சு வெயில் சுள்ளுன்னு அடிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி காய வச்சிடலான்ட்டு காய வச்சா இப்போ வெயிலே இல்லை, மோடம் போட்டு மங்கிடுச்சு வெயில். மழை வர மாதிரி இங்கே பயமாக வேறு இருக்குது. ட்ரெஸ்ஸு கூட நமக்கு ஞாபகம் வந்துடும், டெய்லி வந்து துவைக்கிறோம், அதனால் ஞாபகம் வந்துட்டு துவைச்சி போட்டுருவோம். ஆனால் இதெல்லாம் ஞாபகமே வராது. ஸோ ஞாபகம் வரும்போது, வெயில் வரும்போது டக்குன்னு காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மழை காலத்தில் வந்து காய போடுறது சிரமம். நம்மளுக்கு ஞாபகம் வரும்போது வெயில் இருக்காது, வெயில் இருக்கும்போது நம்மளுக்கு ஞாபகம் வராது. ஸோ டக்குன்னு வெயில் அடிக்கும்போது எடுத்து போட்டுக்கோங்க, ஞாபகப்படுத்திக்கோங்க இந்த வீடியோ பார்த்து. எப்போ காயுமோ என்ன ஆகுமோ தெரில. இதெல்லாம் ஒரு சிலது காய்ஞ்சிருச்சு. நான் நேரமாகவே காய போட்டேன், துவைச்சிட்டேன். மூணு பக்கெட் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு பக்கெட் வந்து முடிச்சாச்சு. இன்னும் ஒரு பக்கெட் ஊறிட்டுருக்கு எங்கள் அம்மாவோட சேரீ எல்லாம். அதை மட்டும் துவைக்கணும். இது ஏதோ லைட்டாக காஞ்சிச்சுன்னா நம்ம பந்தலுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாம். அதனால் தண்ணி வந்து வடிஞ்சிச்சுன்னா போதும். அப்புறம் பந்தலுக்குள்ளே போட்டோம்னா காய்ஞ்சிட்டு கிடக்கும். ஓகே, இதுதான் இன்னைக்கு நடந்துச்சு வேலை. கடவுள் சோதிச்சிட்டாரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சேஃபாக இருங்க மழை காலத்தில். மழை இல்லாதப்போ டக்குன்னு துணிகளை துவைச்சி சிரமத்தை பார்க்காம போட்டுருங்க. காஞ்சிட்டும் குழந்தைங்க யூனிஃபார்மெல்லாம் டக்குன்னு துவைச்சி போட்டுருங்க. வாஷிங் மிஷின் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் மளிகை பொருள்லாம் முக்கியமாக அதான் நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. புழு பிடிச்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது மழை காலத்தில். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இன்றைக்கி வந்து இப்படி தான் நாள் போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஊருக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தோம்னாவே நிறையா ட்ரெஸ் சேர்ந்துரும். இத்தனைக்கும் இங்கே மூணு பக்கெட்டு, அங்கே பெரியம்மா வீட்டில் இன்னும் ஒரு பக்கெட்டே சேரும். பாவம் அவங்களுக்கு துவைச்சி போட்டுன்ட்டு அங்கே போட்டு பெரியம்மா தான் இங்கேயே துவைச்சிக்கிறா, வெய்ய வெய்ய அழுக்கு தூக்கிட்டு போகாதேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு கட்டப்பையன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கெட்டு. பார்த்துக்குங்க எங்கள் நிலைமை. ட்ரெஸ்ஸு எப்படித்தான் எங்கிருந்தா சேருமோன்னு எனக்கு தெரில. ஆனால் அங்கே அப்பா மழை மழன்னு சேர்ந்துருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.